Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 29ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 10வது மாதமான தை மாதத்துடைய 16ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். ஏன்னா நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. மற்ற அமாவாசையை விட தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. முன்னோர்களுடைய ஆசி பெற தை அமாவாசையில் சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அந்த பரிகாரங்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் அதனுடைய பலன் நமக்கு பலவிதமாக கிடைக்கும். அதனால் என்ன பலன் கிடைக்க பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. இது இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் நமக்கு ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். இது முன்னோர்களுடைய ஆசி பெற செய்யக்கூடிய பரிகாரம். இந்த தாந்திரிக பரிகாரம் நாம் ஒவ்வொருவருமே வந்து செய்யணும். வாங்க, அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வருடத்தில் 12 மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையிலே நம்மளுடைய முன்னோர்களை நாம் வணங்க வேண்டும் என்பது தான் மெயினாக வந்து சொல்லப்படுது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்கள் தவறாமல் திருப்தியோடு நாம் கண்டிப்பாக முறையாக செய்ய வேண்டும். அதுலேயும் குறிப்பாக 12 மாதங்களில் வந்து ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை, தற்போது நாளை நாள் வரக்கூடிய தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளும் மிக மிக சிறப்பு வாய்ந்த அமாவாசை திதிகளாக நமக்கு சொல்லப்படுது. 12 அமாவாசைகளில் இந்த மூன்று அமாவாசையை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யணும் என்று அடித்து சொல்லப்படுது. மற்ற அமாவாசைகளில் முன்னோர்கள் வழிபாட்டை தவற விட்டவங்க கூட இந்த மூன்று அமாவாசைக்கு மட்டுமாவது பித்ரு வழிபாட்டை செய்து விடணும். அதுதான் நமக்கு நல்லது. ஆக்சுவலி ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, கிரக ரீதியாக இதற்கு பின்பாக நிறைய காரணங்கள் இருக்குது. எல்லாமே நம்மளுடைய நன்மைக்காக தான் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. அந்த வகையில் நாளைய இந்த தை அமாவாசைக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு சூப்பரான வழிபாட்டை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக நிறைய பேர் கேள்விப்பட்டு கூட இருக்க மாட்டீங்க. ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் பலன் நமக்கு பயங்கரமாக கிடைக்கும். இந்த பரிகாரத்துடைய பலனை நீங்கள் முழுசாக பெறணும்னா நீங்கள் பரிகாரம் என்னங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு அதை பண்ணணும். அதனால் பரிகாரம் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியான வழிபாடு. இந்த வழிபாடு என்று சொல்வதா, பரிகாரம் என்று சொல்வதா, அல்லது நம்மளுடைய முன்னோர்களை மறக்காமல் இருப்பதற்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய வழிகாட்டுதல் என்று சொல்வதா, இப்படி நீங்கள் எப்படி வேண்டுமென்றாலும் நான் சொல்லக்கூடிய இந்த தாள்களை வைத்து கொள்ளலாம். பதிவை முழுசாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் முடிவு செய்து வழிபாடு செய்து கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை விதி மாறும். நிறைய பேருக்கு இந்த இடத்துல நிறைய சந்தேகம் வரும். நாம் மட்டும்தான் முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறோமா, ஆனால் வெளிநாட்டில் உள்ளவர்கள்லாம் அதெல்லாம் செய்கிறாங்களா அப்படிங்கிற டவுட் இருக்கும். அவர்கள் ஓஹோ என பணக்காரர்கள் தாங்கன்னு இருக்கிறாங்க, அவர்கள் இதையெல்லாம் பின்பற்றுகிறார்களா என்று நீங்களாக சில பேர் விதண்டாவாதம் கண்டிப்பாக பேசி யோசிச்சுப்பீங்க. அவர்களுக்கு நான் ஒரு பதிலை சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. சீனர்களும் முன்னோர்களை வணங்குவதற்கு ஒரு திருவிழா கொண்டாடுறாங்க. அமெரிக்காவில் வாழ்பவர்களும் தங்களுடைய முன்னோர்களை மறக்காமல் இருப்பதற்கு 7 தலைமுறையினுடைய பெயர்களை எழுதி தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. கேட்டால் ஃபேமிலி டைரி என்று சொல்வாங்க. நமக்கு இது மாதிரி விஷயங்கள் தெரியுமா? கண்டிப்பாக தெரியாமல் தான் இருக்கும். 7 தலைமுறை முன்னோர்களுடைய பெயர் உங்களுக்கு தெரியுமான்னு கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தெரியாது. 7 தலைமுறைக்கு முன்பு வாழ்ந்த தாத்தா பாட்டி பெயர் முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. ஏன் யாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்பயே ஒரு தலைமுறை வந்தாவே தெரியாது. 3 தலைமுறை பெயர் தெரிந்தாலே இன்றைய காலகட்டத்தில் அது பெரிய விஷயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. ஸோ அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த தை அமாவாசைக்கு உங்களுடைய தாத்தா பாட்டியிடம் கேட்டு, கொள்ளு தாத்தா பாட்டி இருந்தால் அவர்களிடம் கேட்டு 7 தலைமுறையினருடைய பெயரை எழுதி உங்களுடைய அடுத்த சந்ததியிற்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய வீட்டில் முன்னோர்கள் எல்லாம் மறைந்து விட்டார்கள் என்றால் முன்னோர்களுடைய பெயரை தெரிந்து கொள்ள வேறு ஏதாவது வழி இருக்கிறதா? வேறு சொந்த பந்தங்களிடம் அவங்களுடைய பெயரையெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்வது ரொம்ப நல்லது.
உங்களுடைய உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தில் நம்மளுடைய முன்னோர்களுடைய டிஎன்ஏ தான் கலந்து இருக்குது. நம்மளுடைய முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய இந்த நாளில் நமக்கு நாமே நன்றி தெரிவித்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு டிஎன்ஏவின் மூலம் நம்மளுடைய உடம்புல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் நன்றி தெரிவிக்க சொன்னேன். நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர்கள் ஏதேனும் கஷ்டத்தை அனுபவித்திருந்தால் அந்த கஷ்டத்தின் மூலம் நிச்சயம் நமக்கு பாதிப்பு வரும். ஏனென்றால் அவர்களுடைய டிஎன்ஏ தான் இப்போ நம்மளுடைய உடம்புல இருக்குது. நமக்கு ஏதாவது தீராத வியாதிகள் வந்துவிட்டால் கூட டாக்டர்கள் வந்து சொல்லுவாங்க, உன்னுடைய அம்மா அப்பாவுக்கு தாத்தா பாட்டிக்கு இந்த பிரச்சனை இருந்திருந்தால் தான் உனக்கும் இந்த பிரச்சனை வரும்னு. அதே போல தான் அப்பா அம்மா தாத்தா பாட்டி வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் வந்திருந்தால் அந்த கஷ்டம் நம்மளையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பின்தொடரும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு இருந்த கஷ்டங்கள் நம்மளை பின்தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய முன்னோர்கள் நினைத்து நாம் நன்றி கடன் செலுத்த வேண்டும். அதற்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த அமாவாசை நாளையே வைத்திருக்கிறாங்க. அமாவாசை திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முடித்து விடுவது நல்லது. நீங்களும் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்க நீங்கள் அமாவாசையில் தர்ப்பண காரியங்கள் எல்லாம் செய்தே ஆகணும். ஃபேமிலி டைரியில் உங்களுடைய 7 தலைமுறைகளுடைய பெயரை எழுதி உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த தை அமாவாசையில் சொல்லிக் கொடுங்க. 7 தலைமுறைகள் வாழ்ந்த அந்த முன்னோர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு நன்றி சொன்னாலே போதும், நம்மளுடைய தலைமுறை வந்து இனி வரக்கூடிய நாட்கள் செழிக்கு என்பது சான்றோர்களுடைய கருத்து, பிரபல ஜோதிடர்களுடைய கருத்து. அதை தான் நாம் இந்த இடத்துல நான் உங்களுக்கு பதிவு செய்துட்ருக்கிறேன். இந்த தை அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்களை மறக்காமல் எழுதுங்க, அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். வழிபாட்டோடு சேர்த்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு சிறிய காரியம் உங்கள் தலைமுறையை வாழ்த்தும். உங்களுக்கு முன் வாழ்ந்து முடிந்த 7 தலைமுறைகளுடைய வாழ்த்துக்களும் உங்கள் பரம்பரைக்கு கிடைக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் நன்றாக இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். ஸோ அந்த ஒரு இதோட இந்த வீடியோவை வந்து நான் முடிக்கிறேன். இதில் நான் வந்து பெருசாக ஒன்றும் சொல்ல, ரொம்ப சிம்பிளாக பேரை கண்டுபிடிச்சி எழுதுங்க அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். இதை நீங்கள் பண்ணி அந்த நாளில் முன்னோர்களுக்கு வந்து நன்றி தெரிவித்தாவே போதும். இதன் மூலிமா முன்னோர்களுடைய ஆசி உங்களுடைய சந்ததியினருக்கு கிடைக்கும். தை அமாவாசை பரிகாரம் இதுதாங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க. இந்த பரிகாரம் வந்து ரொம்ப சிம்பிள், ஈஸி. ஆனால் இதனுடைய பலன் நமக்கு பயங்கரமாக கிடைக்கும். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியும்னு நினச்சி செய்ய ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன், செய்திடலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கிறது தான். நம்மளுடைய உறவினர்கள்கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சு பேரை எழுதி அந்த பேரை நம்ம பிள்ளைகளுக்கு வாசித்து அவங்களுக்கு இந்த நாளில் நன்றி தெரிவினாவே போதும். இந்த ஒரு சிம்பிளான விஷயத்தை நீங்கள் அமாவாசையில் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதை வந்து நீங்கள் அமாவாசையில் நீங்கள் காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் வந்து பேர் எழுதி சொல்லி கொடுக்கலாம்.
ஒருவேளை 7 தலைமுறை தெரியல அப்படிங்கிறவங்க 3 தலைமுறையை வரைக்குமாவது முயற்சி பண்ணுங்கள். பேப்பரு பேனா எல்லாம் உங்ககிட்ட இருக்கும், ஃபோன் இருக்குது. நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கேதர் பண்ண முடியும். ஸோ கேதர் பண்ணி நீங்கள் உங்களுடைய இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பானது. அதனால தான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தை அமாவாசை இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தை அமாவாசைனா என்ன, தை அமாவாசையில் இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்கிறது வந்து இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கல்ல, சொல்லாததை நான் சொன்னதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே கூட உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.